முதலமைச்சர் வர முடியாது ஸ்டாலின் வர முடியாது நல்ல ஆம்பளை ஆம்பள இருக்கூடிய முதலமைச்சர் உனக்கு திராணி இருந்தா உனக்கு ஆண்மை தன்மை இருந்தா கலவர வெடிக்கும் கலவர வெடிக்கும் கலவர வெடிக்கும் செப்டம்பர் பதினொன்று சொல்ல இமானுவேல் யார் அவை இமானுவேலு இந்த நாட்டில் வெட்டி கொல்லப்பட்டவன் அவன் அக்யூஸ் அவன் அவன் கொண்டாட்டி கூட அவனை மதிக்கல அவர் ராணுவத்தில் யார் அவை இமானுவேல் யார் அவனுக்கு படம் கொடுங்க அவை எந்த வருஷத்துல இருந்தா ராணுவத்தில் சொல்லி கொடுங்க ஏன்னா இமானுவேலுக்கு விழா உடனே உடனே இமானுவேல் என்ன இமானுவேல் விழா தம்மை இந்த முறை வசூல பண்ணி யார் யாரு இமான வரை அந்த பக்கம் வரவே முடியாது வரவு விட மாட்டோம் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அடித்து விரட்டப்பட்டோம் நாங்கள் அங்கிருந்து வரக்கூடிய நவ ஏன்னா யார் இமான வேலா யார் இமான வேலவை தம்பி தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் ஒண்டி வயலுக்கு போய் விழாயிடு

காவல்துறை நண்பர்களே உளவுத்துறை நண்பர்களே தெய்வீக திருமகன் தேவர் ஜெயந்தி விழாவிற்கு நூத்தி நாப்பத்தி நாலு தட ஓட்ட வச்சுக்க இந்த ஆண்டு தம்பி தமிழகம் முழுவதும் தீப்பத்தி எரியும் பசுமனுக்குள் எந்த அமைச்சரை விட மாட்டோம் எந்த அரசு வர முடியாது முதலமைச்சர் வர முடியாது ஸ்டாலின் வர முடியாது நல்ல ஆம்பளை இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சர் உனக்கு திராணி இருந்தா உனக்கு தன்மை இருந்தா நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டு நீ உள்ள வாடா பார்ப்போம் நல்ல ஆன நீ சட்டம் தெரிஞ்சு வந்தா நூத்தி நாற்பத்தி நாலு தடை விட்டு அமைச்சரும் முதலமைச்சரே வந்தா தலைவர வெடிக்கும் தலைவர வெடிக்கும் தலைவர வெடிக்கும் என்று கேட்டுக்கொண்டு விட வேண்டும் நன்றி வணக்கம் வாழ்க்கை ஜெயஹி